சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் நம்மளோட தொடர்ந்து இடைப்படுகிறத நம்ம பார்த்துக்கிட்டே வருகிறோம். ஆல்மோஸ்ட்டு இதோட நம்ம வந்து கர்த்தர் பேசுகிறத ஓரளவுக்கு நிறைய காரியங்கள் கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இனி அடுத்த வாரம் வேறு பார்க்கலான்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். இல்லை கர்த்தர் இன்னும் தொடர்ந்து நடத்துவார்னா அதில் நட நான் வந்து அதை தொடர்ந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இல்லை நம்ம வேறு காரியங்களுக்கு நம்ம வந்து தொடர்ந்து போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உணர்வின் இருதயம். நம்ம ஏற்கனவே நான் உணர்வை குறித்து பேசியிருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். சாலமோனுக்கு வந்து சாலமோன் வந்து கர்த்தர்ட்ட ஜெபிக்கிறார், எனக்கு வந்து ஞானத்தை கொடுங்கன்னு. ஆனால் கர்த்தர் மூன்று காரியத்தை கொடுத்தார். நமக்கு தெரியும் செல்வத்தை கொடுத்தாருன்னு, ஆனால் இன்னொன்னையும் கொடுத்தார். ஞானம், செல்வம், ஞானம், செல்வம், உணர்வின் இருதயம் மூணுமே கொடுத்தார். அவருக்கு ஞானம் இருந்தது கடைசி காலம் வரைக்கும், செல்வம் இருந்தது கடைசி காலம் வரைக்கும். என்ன இல்லைன்னா உணர்வு மட்டும் இல்லாமல் போச்சு. அந்த உணர்வு இல்லாமல் போனது தான் அவர் கர்த்தரை விட்டே தூரம் போகிறதுக்கு. அவர் கேட்காத ஒரு காரியத்தை தேவன் கொடுத்தார். அந்த காரியம் தன்னை விட்டு போகுதுன்னே அவருக்கு தெரியாம போச்சு. ஒரு காரியத்தை செய்கிறோம், அதுல நமக்கு ஒரு சமாதானம் வரல. அப்போ இது வந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கறது இல்லைங்கிற உணர்வு நமக்கு வரணும். ஒரு காரியத்தை செய்கிறோம், அதுல ஒரு முழு சமாதானமும் நிம்மதியும் இருக்கு அப்படின்னா அதை தொடர்ந்து வந்து நம்ம செய்யறதுல தயக்கம் காட்டக்கூடாது. கர்த்தர் ஆசீர்வாதத்தோடு வேதனையை கூட்டாருன்னு இருக்கு. அப்போ வேதனை பெருகுது அப்படின்னா உடனே கர்த்தர்கிட்ட போய் இது எதனால அப்படின்னு நம்ம வந்து கேட்கணும். நான் வந்து இன்ஸ்டாகிராமை வந்து சில ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம் வந்து நான் வந்து என் என் செல்லில் இன்ஸ்டால் பண்ணேன். அந்த இன்ஸ்டாகிராமை நான் எதுக்காக யூஸ் பண்ணேன் அப்படின்னா, நிறைய shorts, food shorts, snacks shorts, அதுக்காக தான் வந்து நான் வந்து பார்த்தேன். அது மாதிரி நான் நிறைய காரியம் ஃபுட் ரிலேட்டடாக தான் பார்த்தேன். ஆனால் போக போக என்னாச்சு, அந்த ஷார்ட்ஸ்லேயே என்னுடைய நண்பர்களுடைய ஷார்ட்ஸு, அது மாதிரி ஏதாவது ட்ரெண்டிங் ஷார்ட்ஸு, ரீல்ஸு அப்படிலாம் அதில் வரும். எனக்கு இன்ஸ்டாகிராமில் பெருசாக உள்ளுக்குள்ளே போய் என்னென்ன இருக்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஜஸ்ட்டு நான் ஸ்க்ரோல் பண்ணி மட்டும் பார்ப்பேன். ஒரு ஒரு பர்டிகுலராக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக தோணுச்சு, நம்ம வந்து எதற்காக இன்ஸ்டாகிராம் போனோமோ அதை தாண்டி நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம், பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்போது ஒரு ஒரு ஒன் டே வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருதயத்தில் பட்டுச்சு, நம்ம ரொம்ப தவறாக பண்ணுறோம், இது கர்த்தர் எத்தனையாவது தடவையோ நமக்கு சொல்கிறாரு, நம்ம கேட்க மாட்டேங்கிறோம், இனியும் நம்ம தொடரக்கூடாது அப்படின்ட்டு ஒன் ஃபைன். அது வந்து ரெண்டு மாதமும் மூணு மாதத்துக்கு முன்னாடியோ தெரியல, இனி நான் இன்ஸ்டாகிராம் பார்க்க மாட்டேன்ப்பா, இன்னும் நான் ஃபோனில் வச்சுருக்கிறேன், அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், ஆனால் நான் பார்க்க மாட்டேன். உங்களுக்கு தோணுதா இதை செய்யக்கூடாதுன்னு தோணுதா நிறுத்திடணும்.
சிம்சோன் அப்படிதான் விழுந்து போனார். ஏற்கனவே ரெண்டு மூணு பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்க கிட்ட ஏதோ ஒரு வகையில தோத்து போனோம். இனி நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கணும், அதை பண்றதே இல்லை. நான் ஃபேஸ்புக்கே அப்படிதான் தொடர்ந்து அந்த அந்த ஃபேஸ்புக் ஸ்டோரியை பார்த்துக்கிட்டே இருந்து கம்ப்ளீட்டாக ஃபேஸ்புக்கை நிறுத்தினேன். இப்போ யூடியூப்பை மட்டுமே வச்சுருக்கேன். இந்த ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க முடியாது பார்த்தீங்களா? அந்த பழக்கத்தை அப்படியே யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணேன். அது ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நினச்சிப்பேன், நம்ம நம்ம வந்து நல்ல ஒரு தேவ செய்திக்காக நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறோம், நமக்கு பிடிச்ச தெய்வ செய்தி வரும்போது அதை நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு. அப்போவுமே கர்த்தர் உணர்த்தினார், ஏய் இதை நீ பார்க்க வேண்டியது உன்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தானே தவிர உன் நேரத்தினை வீணாக்கக்கூடாது. அப்போ நான் முடிவு பண்ண, நம்ம யூடியூப் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு வேலை செய்யும்போது எனக்கு ஏதாவது ஒரு காரியத்தை கேட்கலாம், இல்லைன்னா ஆராதனை பாடல்களாவது கேட்கலான்ட்டு. அப்போ நான் முடிவு பண்ணேன், ஃபஸ்ட்டு எந்த தெய்வ செய்தி வருதோ அந்த செய்தி எனக்கு கேட்பேன். நான் ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தா தானே என்ன தவறான வேற எதுக்காவது போயிடுவேன் அப்படின்ட்டு. இப்படி எந்த காரியத்தில் தேவன் நமக்கு உணர்த்துகிறாரோ அந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை உடனே திருத்திக்கிற இருதயம் நமக்குள்ளே இருக்கணும். அது தேவன் எனக்கு உணர்த்தது. அதாவது தொடர்ந்து நிறைய வெளியே சாப்பிட்லான்னு நமக்கு தோணும். ஒரு ரெண்டு மூணு தடவை வெளியே சாப்பிட்டாலே இருதயத்துக்கு தோணும், ஏய் நம்ம பண்ணுறது தப்பு, குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் இல்லை, அது பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் கிடையாது, கர்த்தர் நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து பொருட்களை எல்லாம் வாங்க கிருபை கொடுத்துருக்கிறார், ஒழுங்காக வீட்டில் சமைச்சு சாப்பிடு அப்படின்னு இருதயத்தில் தோணும். அதுக்கப்புறம் அது வாங்கிறதுக்கான அந்த தைரியமே வராது. இந்த மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பின் காரியமாக இருக்கட்டும், எதுனாலும் இருக்கட்டும், நமக்கு ஒரு காரியம் இருதயத்தில் தப்புன்னு படுதா உடனே நிறுத்திக்கணும். கர்த்தர் ஏதோ உணர்த்துறாரு, நம்ம இது வந்து கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு. அது சில காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பாவம்னே அது வந்து தெரியாது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு மூலையில் நம்ம டைமை, நம்மளுடைய கடமையை செய்ய விடாமல், நம்மளுடைய நம்மளுடைய டெய்லி ரொட்டீனை, நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஏதோ ஒரு அடி செங்கலை, இப்போ அடியில் வந்து கான்கிரீட் போட்டிருக்கிற ஒரு ரெண்டு மூணு கல்லை உருவுனா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது இல்லையா? இன்னும் அந்த கான்கிரீட் நிற்கும் இல்லையா? அப்படி தெரியும். ஆனால் அதற்கு மேலே பில்டிங் கட்டும்போது அது வந்து சரியாக இருக்காது. இப்படிதான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஜாக்கிரதையாக காத்துக்கொள்ள வேண்டியது இந்த உணர்வின் இருதயம். ஆவியானவரின் மெல்லிய சத்தத்திற்கு கீழ்ப்படிங்கள் அப்படின்னு வசனம் இருக்கு தெரியுமா? ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னா, நம்ம மனசு விரும்புகிற காரியம் ரொம்ப சவுண்டா நமக்கு கேட்கும். நம்ம மனசு விரும்பாத ஒரு காரியத்தை செய்ய நம்ம வந்து பிரயாசப்பட மாட்டோம் இல்லையா? இன்னைக்கு நீ ப்ரேயர் பண்ணு அப்படின்னா அது வந்து சந்தோஷமான ஒரு காரியமா இருக்காது. ஆனா வா இன்னைக்கு ஒரு சினிமா பார்க்கலாமா, இன்னைக்கு வா ஷாப்பிங் போகலாமா, வா இன்னைக்கு போய் ஹோட்டல்ல சாப்பிடலாமான்னா அது பிரியமான காரியமா இருக்கும். அது இருதயம் சந்தோஷப்படும், வெளியரங்கமாக அதற்கு ஆயத்தமாகவும் அப்படி நிறைய காரியங்களை செய்வோம். ஆனா நமக்கு அந்த உணர்வின் இருதயம் வேணும். மெல்லமா தான் சத்தம் கேட்கும், வேண்டாமா, சரியில்லைம்மா, உடம்புக்கு நல்லது இல்லைம்மா, கண்ணுக்கு நல்லது இல்லைம்மா, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு சரியில்லைம்மா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். உடனே நிறுத்தணும். அந்த உணர்வின் இருதயம் ரொம்ப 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 முக்கியம் நம்ம வாழ்க்கையில. நம்ம ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்டுக்கிட்டே பேசுகிறோம், ஒரு லிமிட்டுக்கு மேலே சரி கிடையாது, பேசக்கூடாதுன்னா நம்ம நிறுத்திக்கணும். இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் இந்த நிறைவு பகுதியை உணர்வின் இருதயத்தோடு முடிச்சுக்கணும்னு நான் வந்து கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்ததுனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உணர்வின் இருதயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உணர்வை இழ இழந்தவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நிற்கவே முடியாது. அந்த காரியத்துல நம்ம ஜாக்கிரதையாக நிற்கணும். கர்த்தர் நம்மளோடு சின்ன சின்ன வகையில கூட இடைப்படுவார். நம்ம வெளியே இருந்து நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் அட்வைஸ் பண்ணும்போது நம்ம காதுல நல்லா விழும். ஊழியர் அட்வைஸ் பண்ணும்போது கேட்கும். ஆவ ஆராதனை பாடல்கள் தெரியும். நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தருடைய சத்தம் கேட்கும். ஆனா ப்ராக்டிக்கலா ஸ்பீக் பண்ணும்போது, நம்ம நடக்கும்போது கர்த்தர் பேசுவார், உட்காரும் போது கர்த்தர் பேசுவார், மற்றவங்களோடு பேசும்போது கர்த்தர் பேசுவார், நம்ம பார்க்கும்போது பேசுவார், கேட்கும் போது பேசுவார். எல்லாவற்றிலும் கர்த்தர் இடைப்படுவார். இப்படி இடைப்படுவாருங்கிறது நமக்கு முதல்ல தெரியணும். ஆஹ் ஏனோக்கு கர்த்தரோடு சஞ்ச சஞ்சரித்தான் பார்க்கிறோமா? சஞ்சரிக்கிறதுனா என்ன? உட்கார்ந்தா, நடந்தா, பேசுனா, வந்தா, போனா, எல்லா நேரத்திலும் கர்த்தர் என்னோடு இடைப்படுகிறார். அப்படி இடைப்படுகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வைக்கிறதே அந்த உணர்வின் இருதயம்தான். அப்படி இடைப்படும் போது எந்த காரியத்திலும் நம்மளை தவற விடாமல் கர்த்தர் பார்த்து கொள்வார். அவர் பேச்சை நம்ம காது கொடுத்து கேட்கும் போது. அப்படி கேட்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம இருதயம் அலர்ட்டா இருக்கணும். யாராவது என் என் ஆடுகள் என் சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதுன்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா? அப்போ இது என்னுடைய மெய்ப்பன் சத்தம் தானான்னு எப்படி தெரியும்? அந்த இருதயம் அதற்கு பழக்கப்பட்டு இருக்கணும். அதுதான் அந்த உணர்வின் இருதயம். நம்ம வந்து ரொம்ப சென்சிட்டிவான வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி அப்படிங்கிறதுக்குள்ள பாவத்துல விழுந்துடலாம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். ஆனா நம்ம கர்த்தருக்குள்ள நிலைத்து நிற்கணும்னா அநேக காரியங்களுக்கு கர்த்தர் நம்மளை நம்மளை அவரே ட்ரெயின் பண்ணுவார். ஒரு ஆஃபீஸ்ல வேலைக்கு ஆள் எடுத்தா நீ ஏதாவது வேலை பார்த்துக்கோன்னா சுடுவாங்க, எவ்வளவு ட்ரெயின் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஆஃபீஸ்க்கு அதான் பேர் கிடைக்கும். அந்த ஆஃபீஸ்ல இருக்கிற எல்லா பெண்டிங் ஒர்க்கும் அப்படி ட்ரெயின் பண்ணா மட்டும்தான் அந்த பர்சன்ஸால கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்படிதான் பரலோகமும். ஒருத்தரை ரட்சித்து தன்னுடைய சமூகத்துக்கு கர்த்தர் கூப்பிடுறாருன்னா அதற்கு தேவையான, அவர் ஊழியம் பண்ணுவதற்கு தேவையான எல்லா காரியங்களும், ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தேவையான எல்லா காரியங்களும், அவர் விழாம நிற்கிறதற்கு அவருக்கு தேவையான பலன் எல்லாவற்றையும் தேவன் கொடுப்பார். அவர் திரும்ப எதிர்பார்க்கிறது நம்மளுடைய ஜெபத்தை, வேத வாசிப்பை, கீழ்ப்படிதலை, உணர்வின் இருதயத்தை, அன்பை, இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இதை தொடர்ந்து நம்ம வந்து கர்த்தர் சமூகத்துல நாம கொடுப்போம். நிறைய பெற்றுக்கிட்டோம், கொடுக்கறதுக்கான தருணம் வருது. அதை வந்து நம்ம திரும்ப வந்து கர்த்தருக்கு கொடுப்போம். ஆஹ் இந்த செய்திகள் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது, உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். தொடர்ந்து தேவனோடு இடைப்படுவோம். கர்த்தர் அநேக முறையில பேசுவார். நீங்க வந்து நீங்க மட்டும் கேட்கறதுக்கு மட்டும் ரெடியா இருந்தீங்கன்னா போதும். இது கர்த்தர் தான் என் கூட பேசுகிறாரான்னு உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து செக் பண்ணுங்க. என்ன பேசினாலும் இது எதுக்குப்பா என்கிட்ட பேசுனீங்க, இதனால நான் என்னப்பா தெரிஞ்சுக்கணும்னு திரும்ப கேளுங்க.
கர்த்தருக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற கான்வர்சேஷனில் இருக்கிற டவுட்டை கர்த்தர்கிட்டயே கேளுங்க. அவர் உங்களை வேற யார்ட்டையாவது கேட்க சொன்னால் மட்டும் மற்றவங்க கிட்ட கேளுங்க. ம், God bless you.